ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம TNmediait சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு அரசு பள்ளிகள்லயும் வந்து யார் சிறப்பு விருந்தினராக கூப்பிடணும், என்ன நிகழ்ச்சி நடத்தணும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து அரசுகிட்ட வந்து நம்ம வந்து தெரிவிக்கணும் அப்படின்ற மாதிரி உத்தரவு போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஒரு அசோக் நகர் பள்ளியில வந்து சிறப்பு விருந்தினரா மகாவிஷ்ணு அப்படிங்கிறவரை வந்து கூப்பிட்டு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு சலசலப்பு, ஒரு பிரச்சனைகள் வந்து வெடிச்சது. என்ன பிரச்சனைகள் வெடிச்சது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் வந்து அறம் சார்ந்த பல விஷயங்களை வந்து மாணவர்களுக்கு பேசும்போது அவருக்கும் வந்து அங்க இருக்கக்கூடிய தமிழ் ஆசிரியருக்கும் இடையில வந்து மிகப்பெரிய பிரச்சனை ஒண்ணு வெடிச்சது. அப்போ வந்து மற்ற ஆசிரியர்கள் எல்லாமே அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சு அவரை வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. பட் வந்து கல்வி அமைச்சரா இருக்கட்டும், முதலமைச்சரா இருக்கட்டும், இதை வந்து கடுமையா வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த தலைமை ஆசிரியரை வந்து இடமாற்றம் பண்ணாங்க. அது இல்லாம அந்த தலைமை ஆசிரியர் அந்த தமிழ் ஆசிரியரை கூப்பிட்டு சிறப்பா வந்து கவனிச்சிருக்காங்க. அறம் சார்ந்த விஷயங்கள், அதாவது முற்போக்கு சிந்தனைகள் சார்ந்து பேசணுமே தவிர பிற்போக்கு சிந்தனைகள் எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பள்ளிகள்ல அப்படின்ற மாதிரி பேசப்பட்டிருக்கு. அப்படி என்ன மகாவிஷ்ணு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அறம் சார்ந்து பாவ புண்ணியங்கள், நம்மளுடைய பாவங்கள் புண்ணியங்களை பொறுத்து தான் எல்லாமே வந்து சேரும், குருகுல கல்வி அப்படிங்கிற மாதிரி அவர் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா நிகழ்வுகளை வந்து தொகுத்து வழங்கியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பாவ புண்ணியங்கள்னாலதான் நம்ம இந்த பிறவியில வந்து கஷ்டப்படுறதுக்கு காரணம். முக்கியமா வந்து நம்ம ஒரு ஊனமா ஒரு உடல் மாற்றுத்திறனாளியா இருக்கிறதுக்கு காரணமே வந்து நம்மளுடைய பழைய பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் அப்படின்ற மாதிரி அவர் அந்த சபையில பேசுனது. அங்க இருந்த ஒரு ஆசிரியர் என்ன பண்ணிட்டாருன்னா கொந்தளிச்சிருக்கிறாரு, சங்கருங்கிற ஒரு ஆசிரியர். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. ஸோ அதனால அவர் கொந்தளிச்சிருக்காரு. அப்போ வந்து மாணவர்கள்ட்ட ஒரு கசப்பான ஒரு விஷயத்த நீங்க வந்து போதிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த மகாவிஷ்ணுவை எதிர்த்து பேசியிருக்காரு. ஆனா மகாவிஷ்ணு வந்து அவருடைய விஷயங்கள்ல இருந்து பின்வாங்கவே இல்லை. நான் சொல்றது உண்மைதான், மாணவர்களுக்கு வந்து பாவ புண்ணியங்களை பத்தி நம்ம பேசணும், எது நல்லது எது கெட்டது அப்படிங்கறது சொல்லணும், சொன்னாதான் அவங்க எது நல்லது எது கெட்டது அப்படிங்கறது தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி அவருடைய விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருந்தார். இதுலதான் வந்து அங்க பிரச்சனைகள் முரண்பாடுகள் வெடிச்சது ஆசிரியருக்கும் அந்த மகாவிஷ்ணு அவர்களுக்கும். இதுல என்ன சொல்ல வரோம்னா, மகாவிஷ்ணு சொன்னது 100க்கு 100 கரெக்ட் தாங்க. ஏன்னா வந்து அறம் சார்ந்த விஷயங்களை வந்து முன்னெடுத்ததுதான் நம்மளுடைய தமிழ் கல்ச்சர் எல்லாமே. அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் சரி, அறம் சார்ந்த விஷயங்கள் தான் முன்னெடுத்தது, அதெல்லாம் கரெக்டு தான். பட் அறம் சார்ந்த விஷயங்கள் நம்ம பள்ளியில பேசும் பொழுது அந்த இடத்துல அந்த மாற்றுத்திறனாலேயே நம்ம பிறந்ததுக்கு காரணம் பூர்வ ஜென்மம் பழையத்துல வந்து நம்ம செஞ்ச பாவ புண்ணியம் தான் அப்படின்னு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் விட்டது மட்டும் தவறு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் நம்மளுடைய ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல அக்கம் பக்கத்துல இருப்பாங்க. சோ அப்ப அவங்கள நம்ம பார்க்கும் பொழுது என்ன தோணும் அவர் சொன்னதுக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தோன்னா, அப்ப இவர் வந்து பழைய ஜென்மத்துல வந்து பெரிய பாவம் பண்ணியிருக்காரு, பெரிய மோசமா இருந்திருக்கிறாரு, அதனாலதான் இந்த ஜென்மத்துல வந்து இப்படி எல்லாம் பிறந்திருக்காரு அப்படின்ற ஒரு உணர்வுகள் வந்து நம்மளுக்கு தோன்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு, ஒரு எண்ணங்கள் உருவாகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. ஸோ அந்த இடத்துல அந்த ஒரு வார்த்தையை வந்து மகாவிஷ்ணு அவர் வந்து பேசாம இருந்திருக்கலாம். மற்றதெல்லாம் ஓகே தான். மாணவர்களுக்கு வந்து கண்டிப்பா இன்றைய காலகட்டத்தில் அறம் சார்ந்த விஷயங்கள் சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்ச்சர் வேற மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பா அறம் சார்ந்த விஷயங்கள் வேண்டும். ஆனா அடுத்தவரை மனதை காயப்படுத்தக்கூடிய விஷயங்களை பொது இடங்கள்ல பேசுறது அது தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். உங்களுடைய ஒப்பீனியன் எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, பாய்.